இந்த பிளான்ட்டோட பேர் வந்து மிராக்கல் பிளான்ட்டு. இதோட காயை நம்ம வந்து சாப்பிட்டுட்டு புளிப்பான சுவை, அப்படி இல்லைன்னா தண்ணியே நம்ம குடிச்சாலுமே ரொம்ப இனிப்பா இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க.
பரணி, இதை மாடி தோட்டத்துக்குலாம் வளர்க்கலாமா?
கண்டிப்பா இதை வந்து மாடி தோட்டத்துலயும் விளைக்கலாம், நம்ம வீட்டு தோட்டத்துலயுமே இதை வந்து விளைவிக்கலாங்க.
இந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டாக்கா அதுக்கப்புறம் எல்லாம் எது சாப்பிட்டாலும் இனிக்குன்னு சொன்னீங்க. இது எவ்வளோ ஹாஸ்க்கு இருக்கும்?
மேக்சிமம் வந்து 4 ஹார்ஸ் வரைக்கும் நம்மளோட நாக்குல வந்து அந்த இனிப்பான சுவை வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த பழத்தை வந்து நம்ம சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பழத்தை நம்ம ரெண்டா கட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்ல வச்சு குழந்தைங்களுக்கு ஸ்பூன் போட்டு ஐஸ்கிரீம் மாதிரியுமே கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பழமாவும் இது இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து நொங்கு பழம் அப்படின்னு சொல்றாங்க, ஐஸ்கிரீம் பழம் அப்படின்னுமே சொல்றாங்க. இந்த பிளான்ட் தான் ரம்பூட்டான் பிளான்ட்டு. குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச பிளான்ட்டு.
நான் ரம்புட்டான் பழத்தை பார்த்துருக்கேன் பரணி, ஆனால் செடியை பார்த்ததில்ல. இப்போதான் நான் பார்க்குறேன். இது நம்ம வீட்டுக்கெலாம் நம்ம கிளைமேட்டுக்கெலாம் சூட் ஆகுமா இது?
கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டு மண்ணுக்கு வந்து சூப்பரா சூட் ஆகும். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரியே N80 rambutan வகை செடியை தான் நாங்க வந்து கொண்டுட்டு வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டு மண்ணுக்கு வளரக்கூடிய பிளான்ட் தான் இந்த ரம்பூட்டான் பிளான்ட்.
இது என்ன பரணி, மருதாணி செடியா? மருதாணி இலை மாதிரி இருக்கு.
இது மருதாணி இல்ல சோனியாக்கா, இது வந்து ஜபோட்டிக்கா அப்படின்னு திராட்சை மாதிரியே கொத்து கொத்தா இதோட தண்டுல காய்க்கும். நம்ம கிட்ட இருக்க பிளான்ட்லேயே ரொம்ப காஸ்ட்லியான பிளான்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் தான். பிளான்ட் தான் வந்து மேங்குஸ்தான் பழம், இந்த மங்குஸ்தான் பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளான்ட் தான்க்கா இது. இது வந்து ரொம்ப லேட்டாக தான் வளரும். இந்த பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா இது 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இவ்வளோ ஹைட்டே வந்திருக்கு. கொஞ்சம் லேட்டாக தான் இந்த பிளான்ட் வந்து வளரும். இந்த பிளான்ட் வந்து குயின் ஆஃப் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதோட பழம் வந்து குயின்னு கூட இருக்கிற பழத்திலே இந்த பழம் தான் வந்து குயின் பழம்னே சொல்லுவாங்கக்கா. அது மாதிரி வாஸ்து செடியில இந்த வாஸ்து செடின்னு கூட ஒண்ணுக்கா. இந்த டேபிள் ஆரஞ்சை வந்து வாஸ்து செடியாவும் நம்ம வீட்டுல வந்து வச்சுட்டு இருக்காங்கக்கா.
அடுத்தன
உங்க வீட்டுல கோடி கோடியா பணம் வரணும்னா இந்த செடியை வாங்கிட்டு போயிட்டு வைங்கக்கா. ஹாய், நம்ம யூடியூப் ஆர்கானிக்ல எக்கச்சக்கமான பிளான்ட் எல்லாம் வந்திருக்கு. அந்த பிளான்ட்டை பத்தின ரிவ்யூ வந்து உங்களுக்காக நாங்க கொடுக்குறோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
பரணி, இந்த பிளான்ட்டை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
இந்த பிளான்ட்டோட பேர் வந்து மிராக்கல் பிளான்ட்டு. இதோட காயை நம்ம வந்து சாப்பிட்டுட்டு புளிப்பான சுவை, அப்படி இல்லைன்னா தண்ணியே நம்ம குடிச்சாலுமே ரொம்ப இனிப்பா இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க.
பரணி, இதை மாடி தோட்டத்துக்குலாம் வளர்க்கலாமா?
கண்டிப்பா இதை வந்து மாடி தோட்டத்துலயும் விளைக்கலாம், நம்ம வீட்டு தோட்டத்துலயுமே இதை வந்து விளைவிக்கலாங்க.
இந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டாக்கா அதுக்கப்புறம் எல்லாம் எது சாப்பிட்டாலும் இனிக்குன்னு சொன்னீங்க. இது எவ்வளோ ஹாஸ்க்கு இருக்கும்?
மேக்சிமம் வந்து 4 ஹார்ஸ் வரைக்கும் நம்மளோட நாக்குல வந்து அந்த இனிப்பான சுவை வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து புளிப்பு, எந்த புளி லெமன் அப்படின்ட்டு எந்த புளிப்பான இது சாப்பிட்டாலுமே நமக்கு வந்து இனிப்பா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுங்க.
வேற என்னென்னலாம் கலெக்ஷன் வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்களா?
வாங்க பார்க்கலாம்.
பரணி, இதை பார்த்தாக்கா சாத்துக்குடி மாதிரி இருக்கு, ஆனா இலையை பார்த்தா அப்படிலாம் தெரியல. இது என்ன செடி இது?
சோனியாக்கா, இது வந்து சாத்துக்குடி மரமும் இல்லை, ஆப்பிள் மரமும் இல்லை. இது வந்து அபியுன்ற மரம். இது வந்து பிரேசில் நாட்டில் தான் அதிகமாக விளையும். நம்ம நாட்டுக்குமே இதை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு தோட்டத்துலுமே இதை வளர்த்துட்டு இருக்கோம். இந்த பழத்தோட ஸ்பெஷாலிட்டியே வந்து நொங்கு போல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நொங்கு கிடைக்கும். இது வந்து 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த பழத்தை வந்து நம்ம சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பழத்தை நம்ம ரெண்டா கட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்ல வச்சு குழந்தைங்களுக்கு ஸ்பூன் போட்டு ஐஸ்கிரீம் மாதிரியுமே கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பழமாவும் இது இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து நொங்கு பழம் அப்படின்னு சொல்றாங்க, ஐஸ்கிரீம் பழம் அப்படின்னுமே சொல்றாங்க.
பரணி, நீ ஃபர்ஸ்டே சொல்லிட்டீங்க பிரேசில் நாட்டு பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு, இது நம்ம கிளைமேட்டுக்கு சூட் ஆகுமா?
கண்டிப்பா சூட் ஆகும். இந்த பிளான்ட்டை வந்து டைரக்டா சன்லைட் படுற மாதிரி வைக்கக்கூடாது. ஒரு தென்னை மரத்துக்கு கீழே, ஒரு விவசாயிங்க வந்து வயல் போட்டிருக்காங்க, அதுல தென்னை மரம் இருக்குன்னா அது கீழே வைக்கலாம். ஒரு ஊடு பயிராவே இந்த பிளான்ட்டை வச்சு நம்ம வளர்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டு மண்ணுக்கு கண்டிப்பா நல்ல ஈல்டு கொடுக்குற அபியூ பழம் வந்து சூப்பரா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்.
இது என்ன பரணி, இலையே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, இது என்ன மரம்?
இந்த பிளான்ட் தான் ரம்பூட்டான் பிளான்ட்டு. குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச பிளான்ட்டு.
நான் ரம்புட்டான் பழத்தை பார்த்துருக்கேன் பரணி, ஆனால் செடியை பார்த்ததில்ல. இப்போதான் நான் பார்க்குறேன். இது நம்ம வீட்டுக்கெலாம் நம்ம கிளைமேட்டுக்கெலாம் சூட் ஆகுமா இது?
கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டு மண்ணுக்கு வந்து சூப்பரா சூட் ஆகும். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரியே N80 rambutan வகை செடியை தான் நாங்க வந்து கொண்டுட்டு வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டு மண்ணுக்கு வளரக்கூடிய பிளான்ட் தான் இந்த ரம்பூட்டான் பிளான்ட்.
இது பார்க்கவே மரம் மாதிரி இருக்கே பரணி, இது வந்து மாடி தோட்டத்துக்குலாம் வைக்கலாமா இது?
கண்டிப்பா மாடி தோட்டத்துக்கு வைக்கலாம். எங்க கிட்ட சின்ன செடியில இருந்து பெரிய மரம் வரைக்குமே நாங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். மாடி தோட்டத்துக்கும் கண்டிப்பா நீங்க வைக்கலாம். உங்க வீட்டு தோட்டத்திலயுமே இதை கண்டிப்பா வைக்கலாம்.
பரணி, இந்த பிளான்ட்டை வாங்கி வச்சாக்கா எவ்வளோ நாளில் நம்மளுக்கு ஈல்டு தரும்?
கண்டிப்பா 1 இயர்லயே நமக்கு வந்து கொத்து கொத்தா ரம்பூட்டான் பழம் வந்து கண்டிப்பா கிடைக்கும்.
சரி வா பரணி, நெக்ஸ்ட் பிளான்ட் காமி பார்க்கலாம். இது என்ன பரணி, மருதாணி செடியா? மருதாணி இலை மாதிரி இருக்கு.
இது மருதாணி இல்ல சோனியாக்கா, இது வந்து ஜபோட்டிக்கா அப்படின்னு திராட்சை மாதிரியே கொத்து கொத்தா இதோட தண்டுல காய்க்கும். நம்ம கிட்ட இருக்க பிளான்ட்லேயே ரொம்ப காஸ்ட்லியான பிளான்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் தான். நாங்க வந்து மக்களுக்காக வந்து கம்மி ப்ரைஸ்லேயே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பிளான்ட்ல வந்து நம்ம பழம்லாம் காய்ச்சிச்சுன்னா வந்து நம்ம வந்து ஒரு கவர் போட்டாவது மூடி தான் வைக்கணும் சோனியாக்கா. இல்லைன்னா பறவைங்கள்லாம் வந்து கொத்தி சாப்பிட்ரும், நமக்கு ஒரு பழம் கூடமே கிடைக்காது. சோனியாக்கா, இந்த பிளான்ட் தான் வந்து மேங்குஸ்தான் பழம், இந்த மங்குஸ்தான் பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளான்ட் தான்க்கா இது. இது வந்து ரொம்ப லேட்டாக தான் வளரும். இந்த பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா இது 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இவ்வளோ ஹைட்டே வந்திருக்கு. கொஞ்சம் லேட்டாக தான் இந்த பிளான்ட் வந்து வளரும். இந்த பிளான்ட் வந்து குயின் ஆஃப் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதோட பழம் வந்து குயின்னு கூட இருக்கிற பழத்திலே இந்த பழம் தான் வந்து குயின் பழம்னே சொல்லுவாங்கக்கா. ஆனால் இது கொஞ்சம் வளர வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கோங்கக்கா.
பரணி, இதோட காஸ்ட்டுமே ரொம்ப அதிகமாக தான் இருக்குமா?
ஆமாங்க்கா, இதோட காஸ்ட்டுமே வந்து கொஞ்சம் அதிகம்தான். ஆனா வந்து பழம் வந்து ரொம்ப தித்திப்பா இருக்கக்குள்ள நமக்கு காஸ்ட்லாம் வந்து பெரிய விஷயமாவே தெரியாதுக்கா.
இன்னும் ரேர் கலெக்ஷன் என்ன நல்லா இருக்கு பரணி நம்ம கிட்ட?
நிறைய கலெக்ஷன் இருக்குக்கா, வாங்க உங்களுக்காக நான் காட்டுறேன்.
இது என்ன பரணி, மினி ஆரஞ்சு மாதிரி இருக்கு.
இது வந்து நம்ம ஆரஞ்சு சாப்பிட்ற ஆரஞ்சு கிடையாதுக்கா. இது பேரோட வந்து டேபிள் ஆரஞ்சு. இது வந்து நம்ம இந்த ஆரஞ்சு பழத்தை வந்து சாப்பிட முடியாதுக்கா. இது வந்து ஜூஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஓவர் புளிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டில் வந்து அழகுக்காக வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அழகுக்கு வச்சு யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து நிறைய வாஸ்து செடிலாம் எல்லார் வீட்லயும் வைக்கிறாங்க. அந்த மாதிரி வாஸ்து செடியில இந்த வாஸ்து செடின்னு கூட ஒண்ணுக்கா. இந்த டேபிள் ஆரஞ்சை வந்து வாஸ்து செடியாவும் நம்ம வீட்டுல வந்து வச்சுட்டு இருக்காங்கக்கா.
அடுத்தது
உங்க வீட்டுல கோடி கோடியா பணம் வரணும்னா இந்த செடியை வாங்கிட்டு போயிட்டு வைங்கக்கா.
பரணி, இங்க நிறைய செடி இருக்கு. நீ ஒன்று ஒன்றா பார்க்கணுன்னாக்கா இந்த வீடியோக்கு டைம் பத்தாது போல. நீ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்னென்ன இருக்குன்றதை சொல்லிடுறியா?
எங்க கிட்ட எல்லா செடியுமே இருக்குக்கா. நம்ம வீட்டு மாடி தோட்டத்துல இருந்து விவசாய நிலம் வரைக்கும் எல்லா பிளான்ட்டுமே நாங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். நான் ஒரு பிளான்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல வந்து ஒரு 10 வெரைட்டி கிட்ட வந்து எங்க கிட்ட வந்து செடி அவைலபிளா இருக்குக்கா. நானுமே வந்து சொல்லிட்டு போனா எனக்குமே டைம் பத்தாதுக்கா. இங்க பாருங்க, இது வந்து மில்க் ஃப்ரூட்டு, அது வந்து அவகோடா, முள் சீத்தா, மேங்கோ ட்ரீ அப்படின்ட்டு எக்கச்சக்கமான ட்ரீஸ்லாம் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். செடியிலேருந்து எல்லாமே வச்சுருக்கோம். மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா செடியுமே நாங்கள் இங்கே வச்சுருக்கோம்க்கா. நீங்கள் ஏதாவது செடி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து எல்லா செடியுமே இருக்குது. இப்போ இந்த செடி கிடைக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே வந்து எல்லா செடியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நான் கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்க்கா. நீங்கள் அதுக்கு வந்து கால் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை மெசேஜ் பண்ணீங்கன்னா எங்கள் கிட்ட இருக்க ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து குட் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து உங்களை வந்து ஆர்டர் எடுத்துப்பாங்கக்கா.
பரணி, நீங்க பிளான்ட் எல்லாம் சேல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அப்படி இல்லைக்கா, நாங்கள் வந்து சேலும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து எங்கள் கிட்ட வந்து நிறைய செடி வாங்குறாங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பராமரிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுக்கு வந்து நாங்கள் அந்த அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு அந்த செடியெல்லாம் வச்சு எப்படிலாம் பராமரிக்கணும் அப்படின்றதையும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து முறையாக எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் வரோம்க்கா.
பரணி, உங்ககிட்ட ஃபெர்டிலைசர்ஸ்லாம் இருக்கா?
ஃபெர்டிலைசர் வந்து நாங்கள் வந்து ஓனாக ரெடி பண்ணி ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறதே எங்களுக்கு வந்து ஃபெர்டிலைசர் தான்க்கா. அது உங்களுக்கு உங்கள் சுற்றி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பிளான்ட் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ண சொல்லுங்கக்கா.
கண்டிப்பா பரணி, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க பரணி. Thank you.
Thank you.